இன்றைக்கி நம்ம வெறும் பாசிப்பருப்பு மட்டும் வச்சு சிம்பிளாக எப்படி ஒரு பாசிப்பருப்பு பாயாசம் வைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்து வடை சட்டியில் போட்டு நல்லா கொஞ்சம் செவக்க வறுத்துக்கோங்க. பாருங்க, பாசிப்பருப்பு ஓரளவுக்கு செவந்து வந்திருக்குது. இந்த அளவுக்கு செவந்து வந்தால் போதும். நம்ம வறுத்து வச்ச பாசிப்பருப்பை ஒரு குண்டால போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, நான் ரெண்டு வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பருப்பு வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு இந்த பருப்பை நல்லா வேக வைக்க போகிறோம். நான் குக்கரில் வைக்கலாங்க, நான் குண்டால தான் வைக்க போகிறேன். அதனால் பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி வச்சு நல்லா பருப்பை வேக நல்லா மைய வேக விடுங்க. இங்கே பாருங்க, பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு, நல்லா மைய வெந்துருச்சு பாசிப்பருப்பு. இப்போ இந்த பாசிப்பருப்புக்கு நம்ம வெல்லம் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு ஒரு கப்பு வெல்லம் வந்து அச்சு வெல்லம் நல்லா இடித்து அதில் அரை டம்ளர் தண்ணி சேர்த்து இதை அடுப்பில் வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டி நம்ம இந்த பாசிப்பருப்புலேயே ஊற்றிக்கலாம். இப்போ இது கூடவே நான் மூணு ஏலக்காய் வந்து நல்லா பொடி பண்ணி இடித்து வச்சுருக்கிறேன். இந்த ஏலக்காவை, இடித்த ஏலக்காவை நம்ம இதிலே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம முந்திரி ஏலக்காவை நெய்யில் வணக்கிவிட்டு அந்த பாசி பருப்புலேயே நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நெய் கொஞ்சம் ஹீட் ஆனதும் முந்திரி பருப்பை சேர்த்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு பத்து பதினஞ்சு திராட்சையும் நான் சேர்த்துக்கிறேங்க. இதையும் நல்லா வணக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், முந்திரி பருப்பு கொஞ்சம் செவந்துருச்சு, திராட்சையும் நல்லா பலூன் மாரி உப்பி வந்துருச்சு. இந்த இதில் இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த பாசிப்பருப்பு பாயாசத்தில் ஊற்றிக்கலாம். இதுலேயே நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதையும் இந்த பாயாசத்துலேயே நம்ம சேர்த்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், தேங்காய் போட்டதும் ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள், டேஸ்டான சுவையான பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி. நம்ம வீட்டில் இருக்கிற பாசிப்பருப்பு மட்டுமே வச்ச சிம்பிளான சுவையான பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க பாசிப்பருப்பு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.